Gnanasambandha பெருமான் ஊர் ஊரா போய் பதிகம் பாடுறார். சின்ன குழந்தை அவர், ரொம்ப குழந்தை அவர். அவர் நடக்கிறத சிவபெருமானால பார்த்துட்டு இருக்க முடியல. அவர் கை தட்டி தட்டி பாடுறத சிவபெருமானால பொறுக்க முடியல. சின்ன குழந்தை நடக்கிறானேன்னு பல்லக்கு கொடுக்கிறார், வெயிலா இருக்கிறேன்னு முத்து சிவிகை கொடுக்கிறார், கையை தட்டி தட்டி பாடுறானே அவனுக்கு கை வலிக்குமேன்னு தங்கத்துல தாம்பாளம் கொடுக்கிறார். இப்படி எல்லாத்தையும் கொடுக்கிறார் சிவபெருமான். கையை தட்டி தட்டி ஞானசம்பந்தர் பாடுறாரா? கோவில் கோவிலா போய் பதிகம் பாடுறாரா? எப்பேற்பட்ட ஞான குழந்தை ஞானசம்பந்த பெருமான். ஞானத்தின் திருவுருவை, நான்மறையின் தனித்துணையை, வானத்தின் மிசையன்றி மண்ணில் வளர் மதி கொழுந்தை, தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தூக்கும் கானத்தின் எழுப்பிறப்பை கண்களிப்ப கண்டார்கள் என்று சேக்கிழார் ஞானசம்பந்த பெருமானை பாடுகிறார். சின்ன குழந்தை கையை அப்படி தட்டி தட்டி பாடுறது வலிக்குமேன்னு சிவபெருமான் என்ன பண்ணார்? ஐயோ இந்த குழந்தைக்கு கை வலிக்கும், அதனால நான் ஒரு தாம்பாளம் கொடுக்கிறேன், தாளம் கொடுக்கிறேன், தாளம் கொடுக்கிறேன், தட்டி தட்டி பாடுறதுக்குன்னு சொல்லி ஒரு தாளம் கொடுக்கிறேன். கொடுத்ததை தங்கத்துல கொடுத்துட்டார். எதுல கொடுத்துட்டார்? தங்கத்துல கொடுத்துட்டார். தங்க தாளத்துல சத்தம் வராது, இரும்புல சத்தம் வரும், தங்கத்துல வராது. தங்க தாளத்தை கொடுத்தா சத்தம் வருமா? வராது. இந்த மகனே நீ கை தட்டி தட்டி பாடுறது எனக்கு கஷ்டமா இருக்கு, வச்சுக்கோ அப்படின்னு தங்க தாளம் பொற்றாளம் கொடுத்துட்டார். அம்பாள் பார்த்தா பெருசா குடுக்கணும்னு தங்கத்துல கொடுத்தீங்களே, தங்கத்துல முதல்ல சத்தம் வருமாங்க? சத்தம் வருமா? நான் கொடுக்கிற அந்த தாளத்துல சத்தம் அப்படின்னு அம்பாள் சிவபெருமான் தங்கத்தில் கொடுத்த அந்த தாளத்தில் சத்தம் வராத அந்த பொற்றாளத்தில் என் பிள்ளைக்கு நான் சத்தம் கொடுக்கிறேன், ஓசை கொடுக்கிறேன் என்ற அந்த தாளத்தில் சத்தத்தை கொடுத்தால் அதனால அந்த கோயில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேரே ஓசை கொடுத்த நாயகி. சீர்காழி பக்கத்துல திருக்கோலக்கா என்கிற இடத்தில் இருக்கிற அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேரு ஓசை கொடுத்த நாயகி. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் தாளம் கொடுத்தாரா, அதனால அவருக்கு பேரு தாளபுரீஸ்வரர்.